S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் பாவை கல்லூரியிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பயணத்தில் ரங்கநாதர் கார்டன் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி போட்டிருக்காங்க. Dtcp RERA approved. இது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. ஒவ்வொரு மனைக்கும் வந்து தனித்தனியாக உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு, அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் Dtcp அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. இதை லோனும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டி வீட்டுக்கு தேவையான கரண்ட் வசதியும் பண்ணிக்கலாம். ஏன்னா அங்கே கம்பம் மின்சார இணைப்பும் பண்ணியிருக்காங்க நிர்வாகத்தார். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா நாங்கள் டெய்லி கார்டு, அதே மாதிரி இருபது சென்ட் முப்பது சென்ட் வாடிக்கையாளர்கள் எவ்வளோ வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொத்துக்கள் போட்டுட்ருக்கோம், அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நேரடியாக போய் அந்த இடத்துக்கு போய் அதனோட சிறப்பு அம்சங்கள் சொல்கிறது தான் எங்களோட ஒரே நோக்கம். நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து சிறு சிறு அமௌண்ட்டை சேமித்து ஒரு சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. தரமான சொத்துக்களை கொடுக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிறோம். இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு ஒரு லட்சம் பேர் படிக்கிற பாவை கல்வி நிலையங்கள் பக்கத்தில் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க எல்லாமே வந்து விலை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. அது காரணம் நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. ஆனால் இதில் ஒரு சிலர் தான் அமௌண்ட் வச்சுருக்காங்க. பாக்கி எல்லாமே நிதி சிக்கலால் மாட்டிட்டு முழிக்கிறாங்க பாவம். ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால நிலம் கொள்முதல் பண்ண முடியாதுங்க. ஏன்னா ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னாவே லட்சக்கணக்கான ரூபாயை கொள்முதல் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இந்த சொத்து பார்த்தா மத்திய அரசு Rera Approved வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி லேண்டை சுற்றி உங்களுக்கு பாதுகாப்பு வேலி போட்டிருக்காங்க. தெருவிளக்கு அமைச்சிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து நிறைந்த பகுதி. அதாவது உங்களுக்கு சேலத்துக்கு நாமக்கல்லுக்கும் சென்டர் பிளேஸ் புதுச்சத்திரம். பக்கத்தில் ஆண்டலூர் கேட் இருக்குது. நகைக்கடையிலேருந்து சினிமா தேட்டர்லேருந்து அப்பமா தவிர எல்லா பொருளுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்துங்க எனக்கு தெரிஞ்சு ஏறத்தாழ பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா வந்து உச்சகட்டமாக இருந்தது, பத்தொம்பது இருபது காலகட்டங்களில். அப்போ வந்து ஒரு ஏக்கரோட விலை பத்து லட்ச ரூபாங்க. இப்போ வந்து அதே பொருள் ஒரு கோடி ஆகி போச்சுங்க. பத்து மடங்கு விலை ஏறி இருக்குது. இப்போ என்ன அர்த்தம்? தங்கத்தை விட விலை அதிகம் வந்து நிலம்தான். அதனால் என்னோடய சொந்த கருத்து என்னன்னு சொன்னால், நிலத்தில் முதலீடு பண்ணால் தான் உங்களுக்கு அதிகப்படியாக லாபம் கிடைக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஒரு ஏக்கர் நீங்கள் வாங்கினா குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்ச ரூபா இல்லாத வாங்க முடியாது தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. இது நிதர்சனம், யதார்த்தம் பேசிகிட்டு இருக்கேன். கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலம் தான் உங்களுக்கு முதலீட்டுக்கு உத்தரவாதம் தரக்கூடிய பகுதி. எந்த எந்த பகுதி? நாமக்கல், ஈரோடு, சேலம், கோயமுத்தூர், திருப்பூர். இந்த இடமெல்லாம் வந்து உடனே விற்றுறலாம். உங்களுக்கு லாபம் உங்களுக்கு மினிமம் வந்து பேங்க் வட்டியோட அதிகமாக கிடைக்கும். அருமையான சொத்துங்க. தார் ரோட்டுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். சொத்துக்குள்ளே கால் பதிச்சாச்சு.
ஒவ்வொரு மனைகளும் பார்த்தா நீட்டாக ஆயிரத்தி இரநூறு சதுரடி இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. நாற்பதுக்கு முப்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதாவது டிச் அமைச்சிருக்காங்க. சாக்கடை நாற்பதுக்கு முப்பது. ஒரு மனையோட அளவு பார்த்தா நாற்பதுக்கு முப்பது. இது ஒரு சதுரடி என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நடந்து போயிட்டுருக்கோம். மண் வந்து செம்மண், அதாவது சட்டு வந்து உங்களுக்கு ஒரு நாலு அடியில் கிடைக்குங்க. அந்த மாதிரி சட்டு வந்து நல்லா உடனே கிடைக்கும். எஸ்என்பி வாடிக்கையாளர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்தடையும். இந்த சொத்து வேணுங்கிறதையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.